அழிவின் பிடியில் உள்ள பனை மரங்களை மீட்டெடுக்கும் வகையில் நாடு முழுவதும் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட பனைக்கன்றுகளை நடவு செய்யும் முயற்சியில் சிவகங்கையைச் சேர்ந்த தன்னார்வலர் ஒருவர் ஈடுபட்டுள்ளார். பாரம்பரிய அடையாளம் காக்கும் அவரை போன்ற இயற்கை ஆர்வலர்களின் முயற்சிகளே அழிந்து வரும் பனையின் உயிரை மீட்கும் ஆணிவேராக மாறியுள்ளன.
தமிழர் வாழ்வியலுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டது நிமிர்ந்து நிற்கும் துதிக்கையாய் நெடுநெடுவென வளர்ந்து நிற்கும் பனைமரம். tamilnadu அரசின் மாநில மரம் என்ற தனிப்பெருமையும் அதற்கு உண்டு. இந்தியாவிலேயே அதிக அளவிலான பனைமரங்கள் tamilnadu டில் உள்ள நிலையில் வறட்சியின் கோரப்பசியாலும் கருவேல மரங்களின் கட்டுப்பாடற்ற வளர்ச்சியாலும் பனைமரங்கள் அழிந்து செங்கல் சூளைகளின் எரிபொருளாக மாறி வருகின்றன. இதனால் காய்த்துக் கொண்டிருக்கும் மரங்கள் கூட வெட்டி வீழ்த்தப்படும் அவலம் அரங்கேறி வருகிறது. இதனால் தான் பாரம்பரிய உறவான பனைமரங்களை பாதுகாக்கும் பொருட்டு 2021ஆம் ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட வேளாண் பட்ஜெட்டில் அவற்றை வெட்டுவதற்கு மாவட்ட ஆட்சியரின் அனுமதி பெற வேண்டும் என அறிவிக்கப்பட்டது. இந்த உயிர்காக்கும் நடவடிக்கையால் மாநிலம் முழுவதும் பனை மரங்களின் வீழ்ச்சி தடுக்கப்பட்டது. பல்வேறு தொண்டு இயக்கங்களை சேர்ந்தவர்கள் நீர்நிலைகளின் கரையோரங்களில் பனைக்கன்றுகளை இலவசமாக நட்டு பராமரித்து வருகின்றனர். அவர்களில் ஒருவராக சிவகங்கையை சேர்ந்த குகன்மூர்த்தி பனை நாற்றுக்களை தனது தோப்பில் உற்பத்தி செய்து லாப நோக்கின்றி குறைந்த விலையில் விற்பனை செய்து வருகிறார்.
நம்ம வந்து நாற்றுகளா உருவாக்கி ஒரு 3 தரத்துல, 1 வருஷ கண்டு, 3 வருஷ கண்டு, அந்த மாதிரி ஒரு 2-3 தரத்துல இந்தியா முழுக்க ஊண்டிக்கிட்டு இருக்கோம். பஞ்சாப்ல லூதியானால ஆரம்பிச்சு டெல்லி, ஒரிசா, பீகார், இங்க தென் மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, tamilnadu டில் நிறைய பகுதிகள், சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பனை மரங்களை ஊண்டிக்கிட்டு இருக்கோம்.
பனைக்கன்றுகளை விற்பனை செய்வது மட்டுமின்றி நாட்டின் எந்த மாநிலத்தில் இருந்து அழைப்பு வந்தாலும் நேரில் சென்று அவற்றை நடவு செய்து கொடுக்கிறார் திரு குகன்மூர்த்திக்கு உறுதுணையாக உள்ள இயற்கை ஆர்வலரான இன்னொரு இளைஞர்.
இங்கே எல்லாத்தையும் வளர வச்சு எங்கெங்கே தேவையோ எங்கெங்கே கேட்குறாங்களோ அங்கெல்லாம் போய் தோட்டத்தில் போய் ஊண்டி வச்சுட்டு வருவோம். நல்லா மலைக்காடு ஹில்ஸ் ஏரியாவில் தான் நிறையா பேர் இது வரைக்கும் வாங்கியிருக்காங்க. அங்கே தான் போய் நட்டு கொடுத்துட்டு வந்துடுவோம். ஆகர் மிஷின்லாம் இருக்குது எங்களுக்கு. 2 வருஷம் நாற்றுலாம் வச்சுருக்கிறோம். ஆகர் மிஷின் வச்சு அதை போட்டு கொடுத்து வந்துடுவோம். 3 அடி ஆழத்தில் போட்டு நட்டு கொடுத்துட்டு வந்துடுவோம். பெரிய பெரிய கன்றுலாம் நாங்கள் வச்சுருக்கிறோம்.
பனை மரத்தின் பங்களிப்பு இல்லாமல் கடந்த கால தமிழர் வாழ்வு இல்லை. பாதுகாக்கும் வீட்டு உத்தரம் முதல் பத்திரப்படுத்தி வைக்கும் பனங்கொட்டான் வரை தனது உடல், பழம், இலை என அனைத்திலும் ஆரோக்கிய வாழ்வை காத்துக் கொண்டிருக்கிறது பனைமரம். ஊரும் உறவும் காக்க விளைநிலங்களின் வரப்பு, ஏரி, குளம், குட்டை, ஆறுகளின் கரையோர பகுதிகளை பலப்படுத்தவும் மண் அரிப்பை தடுக்கவும் உதவி வரும் பனைமரங்களுக்கு அவை அழியாமல் காக்கும் இயற்கை ஆர்வலர்களே ஆணிவேராக நிற்கிறார்கள் என்றால் அது மிகையல்ல. சன் செய்திகளுக்காக சிவகங்கையில் இருந்து செந்தில்குமார்.